கல்யாணம் ஆக வேண்டியவர்களுக்கு கல்யாண வாழ்க்கை. ஏன்னா இரண்டாம் பாவங்கிறது குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்திலே ராகு வர்றதுனால பார்த்தீங்கன்னா திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும்.
அதே மாதிரி சில பேருக்கு பெண்களால் கெட்ட பெயர். இப்போ முதல்ல ஒன்று அந்த சனி பெயர்ச்சி ஆயிருச்சு அப்படின்னே வச்சுக்கோ, திருக்கணித பிரகாரம் ஆனோன்னு என்ன நடக்கும், நல்லது பண்ண ஆரம்பிச்சிருவார். நல்லது பண்ணும் பொழுது பொருளாதாரம், பணம், வசதி, வாய்ப்பு இதெல்லாம் வரும் பொழுது நமக்கு நமக்கே தெரியாமல் ஒரு ஹெட் வெயிட் ஆணவம் வந்துடும். வீண் செலவு பண்ணலாம், வெட்டி செலவு பண்ணலாம், இப்படியெல்லாம் பண்ண தோணும். அப்படி பண்ணும் பொழுது தேவையில்லாத ஒரு பழக்க வழக்கங்களை போய் நம்ம சிக்கிப்போம். அதனால் பிரச்சனைகள், கெட்ட பேர் வந்துடும்.
வீடு வாங்குறது, மனை வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு லாபகரமான காலங்கள். இந்த வீடு வாங்கி விற்கக்கூடிய புரோக்கர்ஸ் அவங்களுக்கு லாபகரமான காரியங்கள், தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபகரமான காரியங்கள்.
ஒரு ரூபாய் நீங்க செலவு பண்றீங்க, அல்லது ஏதோ ஒரு விஷயத்த வாங்குறீங்க, அல்ல ஏதோ ஒரு முதலீடு செய்றீங்க, ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிச்சு உங்களுடைய வாழ்க்கை துணைவரிடம் அதற்கான யோசனையை பெற்று அதுக்கப்புறம் அதை முதலீடு செய்யுங்க.
கஷ்டப்பட்டாச்சு, முக்கால் கிணறு தாண்டியாச்சுன்னு கால் கிணறு தாண்ட போகிறோம், கிணத்துக்குள்ளே இறங்கியாச்சு. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது அந்த ராகுவனுடைய பயிற்சியினுடைய பலன்களாக நமக்கு தெரியுது.
இதனால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உங்களுடைய சகோதரர் சகோதரிக்கும் கருத்து வேறுபாடு இருக்கு அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா நிவர்த்தி ஆகும். ஒண்ணு.
இப்போ அதுக்கு அடுத்து அடுத்து பார்த்தோம்னா கேது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தை பயணிக்கிறார். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஐந்தாவது வீட்டுக்கும் பத்தாவது வீட்டுக்கும் அதிபதி. ஸோ இந்த காலகட்டங்கள் வந்து சூப்பராக இருக்கும். அதாவது ஏழாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வேலையில் பயங்கரமான உயர்வுகள். நான் சொன்ன முன்னால் வேலை கொஞ்சம் எப்பவுமே சொல்கிறேன் பார்த்துங்க, ஒரு காலகட்டம் நல்லா இல்லை, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அடுத்த காலகட்டம் நல்லா வரும்.
ஏற்கனவே வெளிநாட்டுல இருப்பவங்களுக்கு இதனுடைய பலன் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, அந்த நாட்டினுடைய ஒரு குடி உரிமை கிடைப்பதற்கோ வாய்ப்புகள் உருவாகும்.
நமக்கு வந்து நம்ம நம்மளுடைய தமிழ்லையே பார்த்தோம்னா ஜாதக அலங்காரம் கீரனூர் அவர் எழுதின ஒரு ஐநூறு அறநூறு வருஷத்துக்கு முன்னால் எழுதினதெல்லாம் ஜாதக அலங்காரம் இருக்குது. அதுலேயே போட்டிருக்கும். கல்லில் வந்து நாகர் சிலை அடித்து கோயிலில் பிரதிஷ்டை பண்ணி ஹோமம் பண்ணோம்னா எது தடையாக இருக்கோ அந்த எந்த காரியம் தடங்கள் ஏற்படுறதோ அந்த காரியத்தில் வெற்றி அடைய முடியும்.
நம்ம நல்லதுக்காக, நம்ம தோஷங்கள் விலகிறதுக்காக, நம்ம குடும்பத்துக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் அந்த சாமி படத்துக்கு முன்னாடி உட்காந்து ஒரு பிரார்த்தனை, இந்த மாதிரி எனக்கு கேது சரியில்லை, எனக்கு இந்த சரி பண்ணி கொடுப்பா ஆண்டவா, நல்லபடியாக வச்சிருப்பான்னு வேண்டது கூட முடியலைன்னா நம்ம வாழ்க்கை வாழ்கிறதே வேஸ்ட்டு தானே அப்புறம்.
ஆட்டோமேட்டிக்கா அந்த கேது என்ன பண்ணுவாருன்னா உங்களுக்கு ஒரு எண்ணத்தை கொடுப்பார். அடிச்சு தூக்குடா, ஒன் டுவெண்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீட்ல போவோம், நூத்தி நாற்பது கிலோமீட்டர்ல போவோம், ஒரு செல்ஃபி எடுப்போம், அதை நாலு பேருக்கு போஸ்ட் பண்ணுவோம், இல்லைன்னா நாலு பேர் பார்க்கறதுக்காகவே நம்ம வெறியா போவோம், ஒரு சாகசத்தை செய்வோம் அப்படின்னு உங்களை வந்து என்ன பண்ணுவாருன்னா உங்க மைண்டை டியூன் பண்ணி தேவையற்றபடியான பிரச்சனைகளை கொடுப்பதற்கான விஷயங்களை கேது பகவான் உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணி விடுவார்.
இப்போ ராகு வந்து பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பெயர்ச்சி ஆகிறார். அதுலேருந்து ஐந்தாம் மாதத்துலேருந்து பதினோராம் மாதம் வரைக்கும் அவர் குருவோட நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். குரு வந்து மூணு பன்னிரெண்டு இந்த இடங்களுக்கு அதிபதியாக இருக்கார். அதனால வந்து உங்களுக்கு உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பொருளாதார ரீதியான குழப்பங்களும் செலவினங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் கையில் நிற்கலை அப்படின்ற மாதிரியான பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்படும். இது வந்து குடும்பத்தில் ஒரு சில வாக்குவாதங்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். அதனால் இந்த டயத்தை வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். இதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னோம்னா அவர் வந்து தன்னுடைய செவ்வாயோட நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா நாலாவது வீட்டுக்கும் பதினோராவது வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கார். ஸோ இந்த காலகட்டங்கள் உயர்வாக இருக்கும். வீடு வாங்குறது, மனை வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு லாபகரமான காலங்கள். இந்த வீடு வாங்கி விற்கக்கூடிய புரோக்கர்ஸ் அவங்களுக்கு லாபகரமான காரியங்கள், தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபகரமான காரியங்கள், இதெல்லாமே அப்போ அப்போ நடக்கும். அப்போ வந்து அது ரீதியான உயர்வுகள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டு அது நடத்துகிறவங்களுக்குலாம் நல்லா சூப்பராக இருக்குது. நீங்கள் புதுசாக ரெஸ்டாரண்ட் ஹோட்டல் ஆரம்பிக்கிறனாலும் அதுக்கு அந்த காலகட்டங்கள் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த காலகட்டங்கள் அது மாதிரி ஆரம்பித்து வாழ்க்கை வந்து உங்களுக்கு சிறப்பாக போயின்னு இருக்கும். கேது வந்து உங்களுடைய ராசிக்கு என்ன பண்ணுறாருன்னு நம்ம பார்க்க போகிறோம். மகர ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் எட்டாவது வீட்டுக்கு வராரு கேது. எட்டாவது வீட்டில் முதல்ல வந்து எட்டாவது வீட்டு அதிபதி சூரியனுடைய நட்சத்திரத்தில் அஞ்சுலேருந்து ஏழாம் மாதம் வரைக்கும் இருக்கார். அதனால இந்த காலகட்டங்களில் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஜாக்கிரதையாக இருக்கணும். அரசாங்க எதிர்ப்பு ஏற்படும். உங்களுக்கு அரசாங்க ரீதியாக இப்போ நீங்கள் ரோட்டில் போகிறீங்க, போலீஸ்காரன் பிடிச்சினா ஃபைன் போட்டுருவான். ஸோ இந்த மாதிரி அரசாங்கம்னா நீங்கள் அப்படி எடுத்துக்கணும். அது வந்து கொஞ்சம் ரெண்டு மாதம் தான், அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்க எல்லாத்தையும். அந்த மாதிரி இல்லாட்டினா நீங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு அவனு கை கட்டி நிற்க வேண்டி வரும். அதனால் அந்த மாதிரி விஷயங்களை ஹேண்டில் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்கு அடுத்து அடுத்து பார்த்தோம்னா கேது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தை பயணிக்கிறார். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஐந்தாவது வீட்டுக்கும் பத்தாவது வீட்டுக்கும் அதிபதி. ஸோ இந்த காலகட்டங்கள் வந்து சூப்பராக இருக்கும். அதாவது ஏழாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வேலையில் பயங்கரமான உயர்வுகள். நான் சொன்ன முன்னால் வேலை கொஞ்சம் எப்பவுமே சொல்கிறேன் பார்த்துங்க, ஒரு காலகட்டம் நல்லா இல்லை, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அடுத்த காலகட்டம் நல்லா வரும். ஸோ கொஞ்சம் அந்த காலகட்டங்களை அப்படியே அப்படியே நம்ம கொஞ்சம் கிராஸ் பண்ணோம்னா அடுத்து நல்லாயிருக்கும். இந்த டயத்தில் மாறிட்டோம்னா மாறி மாறி போயிட்டே இருப்போம், நம்ம அதே ஸ்டேஜில் தான் இருப்போம். அதாவது இந்த இடத்துல தோன்றோம் பத்தடி தண்ணி வரலன்னா அப்புறம் அந்த இடத்துல ஒரு பத்து அடி, அப்புறம் அந்த இடத்துல ஒரு பத்து அடி, இந்த முப்பது அடி இங்கே தோண்டினா தண்ணி வந்துருக்கும் இல்லையா? இயல்பா தெரிஞ்சது தானே. இப்போ அதே மாதிரி அந்த விஷயத்துலேயே அந்த காலகட்டங்கள் மாறிச்சுனாலே அதே உங்களுக்கு உயர்வு வந்துடும். இதுக்கு அடுத்து அவர் பயணிக்கிறது கேதுவோட நட்சத்திரம். கேதுவோட நட்சத்திரம் எங்கெல்லாம் இருக்குது? உங்களுக்கு நாலாவது வீட்டில் இருக்குது, உங்களுக்கு எட்டாவது வீட்டில் இருக்குது, பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்குது. இந்த காலகட்டங்களில் அம்மாவோட உடல்நிலையினால மருத்துவ செலவினங்கள் ஏற்படும். அதே மாதிரி உங்கள் உங்களுடைய உடல்நிலையும் பார்த்துக்கணும். உங்களோட உடல்நிலைக்கும் மருத்துவ செலவினங்கள் மருத்துவ செலவினங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து கெடு பலன்கள் அப்படின்னு நினைக்காது. ராகுக்கு எப்படி நல்ல பலன்கள் சொன்னோம் அப்படின்னு நல்லதும் கெட்டதும் மாறி மாறி வரும். காலமும் இப்போ இப்போ கெட்ட காலம்னா அடுத்து வரக்கூடிய நல்ல காலமாக இருக்கும். ஸோ இது மாதிரி மாறி மாறி வர்றதுதான் வாழ்க்கை. நமக்கு வந்து நம்ம நம்மளுடைய தமிழ்லையே பார்த்தோம்னா ஜாதக அலங்காரம் அப்படின்னு கீரனூர் அவர் எழுதின ஒரு ஐநூறு அறநூறு வருஷத்துக்கு முன்னால் எழுதினதெல்லாம் ஜாதக அலங்காரம் இருக்குது. அதுலேயே போட்டிருக்கும். கல்லில் வந்து நாகர் சிலை அடித்து கோயிலில் பிரதிஷ்டை பண்ணி ஹோமம் பண்ணோம்னா நமக்கு காலசர்ப்ப தோஷத்தினுடைய பலன், அதனால எது தடையாக இருக்கோ அந்த எந்த காரியம் தடங்கள் ஏற்படுறதோ அந்த காரியத்தில் வெற்றி அடைய முடியும். இது வந்து எதுக்கு பண்ணலாம்? கல்யாணம் அது மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம், பிஸ்னஸ் அது மாதிரியான விஷயங்களுக்கு பண்ணலாம், குழந்தைகள் பிறப்பு அது மாதிரியான விஷயங்களுக்கு பண்ணலாம். இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயங்கள். இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பண்ணும்பொழுது உங்களுக்கு பலன் நிச்சயமாக நல்ல பலன்களே கிடைக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ராகு பகவான் ரெண்டாம் பாவத்திற்கு வருவது உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். இதுல என்னென்ன பிளஸ் அப்படின்னா, பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகள் ஏற்படும். கல்யாணம் ஆக வேண்டியவர்களுக்கு கல்யாண வாழ்க்கை. ஏன்னா இரண்டாம் பாவங்கிறது குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்திலே ராகு வர்றதுனால பார்த்தீங்கன்னா திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல ராகு வர்றதுனால வெளிநாடு சென்று பொருள் ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பையும் உருவாக்கும். மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்திற்கு கேது வராருங்க. அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறது வந்து ஆயுள் ஸ்தானம். இருந்த போதிலும் அங்க கேது வரும்போது என்னென்ன விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணுங்கிறத சொல்றேன். முதல் விஷயம், செலவுகள்ல கவனம் தேவை. ஒரு ரூபாய் நீங்க செலவு பண்றீங்க, அல்லது ஏதோ ஒரு விஷயத்த வாங்குறீங்க, அல்ல ஏதோ ஒரு முதலீடு செய்றீங்க, ஒன்றுக்கு இரண்டு முறை அல்லது மூன்று முறை அல்லது நான்கு முறை யோசிச்சு உங்களுடைய வாழ்க்கை துணைவரிடம் அதற்கான யோசனையை பெற்று அதுக்கப்புறம் அதை முதலீடு செய்யுங்க. நல்லா புரிஞ்சுங்க. தேவையற்ற விரய செலவுகள் ஏற்படுவதற்கும் அதன் மூலமாக வாழ்க்கை துணைவரிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பை கேது பகவான் வழங்குவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதனால இதுல கவனமாக இருக்கணும். அதுக்கு தான் நீங்க என்ன செய்யணுங்கிற எச்சரிக்கையும் நான் உங்களுக்கு சொல்றேன். நிச்சயமா இந்த கேதுவினுடைய தோஷம் நிவர்த்திக்காக ஆஞ்சநேயருக்கும் ஒவ்வொரு வாரமும் வெற்றிலை மாலை சாற்றி அர்ச்சனை செய்யணும். அப்புறம் இன்னொரு சிறப்பு என்னன்னா, உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் என்னன்னா, இரண்டாம் பாவத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானினுடைய சாரம். ராகு பகவான் பார்த்தீங்கன்னா குரு பகவானினுடைய சாரத்துல முதல்ல வராரு. அடுத்தது சுயசாரம் வாங்குகிறார். அடுத்தது செவ்வாயினுடைய சாரம் வாங்குகிறார். இந்த குரு பகவானுடைய சாரம் அப்படிங்கிறது மூன்றாம் பாவத்திற்கும் பனிரெண்டாம் பாவத்திற்கும் ஆதிபத்தியம். அதனால மூன்றாம் பாவமும் பன்னெண்டாம் பாவமும் உங்களுக்கு ஊக்குவிக்குது, அதாவது ஆக்டிவேட் ஆகுது. இதனால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உங்களுடைய சகோதரர் சகோதரிக்கும் கருத்து வேறுபாடு இருக்கு அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா நிவர்த்தி ஆகும் ஒண்ணு. அதே மாதிரி ஒரு இடம் மாறணும், நீங்க இருக்கக்கூடிய இடம் ரொம்ப கன்சிஸ்டா இருக்கு, இதுலேருந்து நான் ஒரு உயர் ரகமான இடத்திற்கு, நல்ல ஒரு ஸ்பேஷியஸான இடத்திற்கு என்னுடைய இடத்தை நான் மாற்ற வேண்டும், அல்லது வந்து ஒரு வீடு மாறணும், அல்லது வந்து ஒரு வாகனத்தை மாத்தணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவானினுடைய சாரத்தில் போகக்கூடிய ராகு பகவான் அதை வழங்குவார். முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய நல்லதை அவர் வழங்குறாருங்க. அப்புறம் இன்னொரு சாரம் என்னன்னா சுயசாரத்துல வாங்குறாரு. ராகு சுயசாரம் வாங்கும்போது என்ன ஒரு ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே வெளிநாட்டுல இருப்பவங்களுக்கு இதனுடைய பலன் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, அந்த வெளிநாட்டிலே இருக்கிறவங்களுக்கு அதே நாடுகள்லயே ஏதாவது ஒரு கிரீன் கார்டு கிடைப்பதற்கோ அந்த நாட்டினுடைய ஒரு குடி உரிமை கிடைப்பதற்கோ வாய்ப்புகள் உருவாகும் ராகு பகவானால. அதே மாதிரி இந்த கேது பகவான் அதே மாதிரி சுயசாரம் வாங்குகிறார். எதிலேருந்து அவருடைய சுயசாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜனவரி மாசம் ரெண்டாம் தேதியிலிருந்து நவம்பர் மாசம் பதினொன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை கேது பகவான் சுயசாரத்துல போறாருங்க. இந்த சமயத்துல மகர ராசிக்காரங்க கவனமா இருக்கணும். நீங்க வாகனத்துல போகும்போதும் சரி, ஆட்டோமேட்டிக்கா அந்த கேது என்ன பண்ணுவாருன்னா உங்களுக்கு ஒரு எண்ணத்தை கொடுப்பார். அடிச்சு தூக்குடா, ஒன் டுவெண்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீட்ல போவோம், நூத்தி நாற்பது கிலோமீட்டர்ல போவோம், ஒரு செல்ஃபி எடுப்போம், அதை நாலு பேருக்கு போஸ்ட் பண்ணுவோம், இல்லைன்னா நாலு பேர் பாக்குறதுக்காகவே நம்ம வெறியா போவோம், அல்லது அர்த்தராத்திரியில நம்ம ஓட்டிக்கிட்டு போவோம், அது மாதிரி நாலு பேர் வியக்கிறபடியா நம்ம போவோம், ஒரு சாகசத்தை செய்வோம் அப்படின்னு உங்களை வந்து என்ன பண்ணுவாருன்னா உங்க மைண்டை டியூன் பண்ணி தேவையற்றபடியான பிரச்சனைகளை கொடுப்பதற்கான விஷயங்களை கேது பகவான் உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணி விடுவார். ஏன்னா அஷ்டமத்துல கேது. ஆனா நீங்க அந்த கேதுவுக்கு இடம் கொடுக்காம ஆஞ்சநேயரை வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சாந்தம் ஏற்படும். தேவையற்ற சூழ்நிலை உங்களோட நண்பர்களே உங்களை தூண்டி விட்டா கூட, மாப்பிள போடா சூப்பர் ஸ்பீடா போய் அதை போட்டோ எடுத்து போடுறா அப்படின்னு எவ்வளவு உங்களுடைய நண்பர்கள் தூண்டி விட்டாலும் கூட உங்களுக்கு உங்களுடைய நிதானம் பிரதானமாக ஏற்படும்.
அஷ்டமத்தில் கேதுவும் இரண்டாம் இடத்துல ராகுவும் வருவதனால பொதுவாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம் அப்படிங்கிறதான் சொல்லணும். இப்போ பிரச்சனை அப்படின்னு எடுத்திருந்தால் தனநாசம், பொருளாதாரத்தில் குறைவு, பண கஷ்டம். பொதுவாகவே இப்போ ஏழரை சனி காலத்தில் அப்படித்தான் இருந்துட்டு இருப்பீங்க, புதுசாக ஒன்றும் இப்போ பட போகிறதில்ல. பொருளாதாரத்தில் பிரச்சனையை கொடுக்குறார். சஞ்ச சண்டை சச்சரவு, குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாத குடும்பமே கிடையாது. அது இந்த கிரகம் இருந்தால் தாங்கிறது இல்லை, நல்லா இருந்தாலுமே அந்த பிரச்சனை வரும். சண்டை சச்சரவு, நம்மளை பற்றி தவறாக தவறாக கருதப்படுறது.
அவங்களே ஒரு ஒப்பீனியன் நம்மளை பற்றி, அவனா நம்மளை பார்த்துருக்க கூட பார்த்தான், ஆனால் நம்மளை பற்றி பேட் ஒப்பீனியன், அவன் அப்படி தான் இருப்பான். அதாவது எங்கேயோ எப்பயோ பார்த்து யாரோ சொன்னதை கேட்டு நம்மளை கூட பழகாமலேயே நம்மளை ஒரு தவறாக சித்தரிச்சுக்கிறது, நம்மளை ஆகாது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி வச்சுக்கிறது, அந்த மாதிரிலாம் தோணக்கூடிய ஒரு நேரம். அப்போது கடுமையான ஒரு மனச்சிதைவு, மன கஷ்டங்கள், செலவு இதெல்லாம் கொடுக்குறாரு. கஷ்டப்பட்டாச்சு, முக்கால் கிணறு தாண்டியாச்சுன்னு கால் கிணறு தாண்ட போகிறோம், கிணத்துக்குள்ளே இறங்கியாச்சு, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறத அந்த ராகுவனுடைய பயிற்சியினுடைய பலன்களாக நமக்கு தெரியுது. இருந்தாலும் அதற்கு பரிகாரங்கள் குரு பார்க்கிறார். ராகுவை ஒன்பதாம் பார்வையாக குரு பார்க்கறதுனாலே பாதி தோஷங்கள் அடிபட்டுருது. நான் சொன்ன பல பிரச்சனைகள்லேருந்து விடுபட்டுறலாம். மீதி இருக்கக்கூடிய பாதி அப்படின்னு பார்த்தோம்னா லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணணும் நீங்கள். அது தனியாக தான் ஒரு கோயிலில் இருக்கும். இந்த ராகு பயிற்சியினுடைய தோஷங்கள் வந்து மகர ராசிக்கு விலகணும் அப்படின்னால் அவசியம் ஞாயிற்றுக்கிழமை தோறும் சண்டே ஆச்சுன்னா போகிறோம். எங்கே லக்ஷ்மி நரசிம்மர் கோயில் இருக்கோ, எப்படி எல்லா ஊர்லேயும் அந்த கோயில் இருக்கும், தேடி கண்டுபிடிச்சி ஒரு பத்து கிலோமீட்டர் இருந்தாலும் சரி நம்ம போயிட்டு வந்துடணும். நமக்கு ராகுவும் சரியில்லை, சனியும் சில பேர் பயிற்சி ஆச்சும் சரியில்லை, ஆகலைங்கிறாங்க. அதனால் இன்னும் ஒரு வருஷத்துக்கு நமக்கு பாதிப்புகள் இந்த மாதிரிலாம் கஷ்ட நஷ்டங்களை அனுபவிக்க போகிறோம். அதனால் இதுக்கு இதுதான் தீர்வுங்கிறத மனசில் தெளிவாக எடுத்துக்கணும். அந்த பதிவை பார்த்தோன்னே இவ்வளோ ஒன்றரை வருஷமாக கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க, இந்த பரிகாரத்தை பண்ணணுன்னே ஒரு ஆறு மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பிரச்சனைகள்லாம் வந்து வெளியில் வந்துடலாம். அடுத்தது கேது பகவான் அப்படின்னு எடுத்துட்டோம்னா எட்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார் உங்கள் ராசிக்கு. உங்கள் ராசி மகர ராசி. இதிலிருந்து மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், எட்டாம் இடம் இந்த இடத்துக்கு வருது. எட்டாம் இடம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானம் அப்படின்னா திருமணஸ்தானம், கணவன் மனைவி ஸ்தானம். இப்போ திருமண தடையை ஏற்படுத்துறார் கேது. திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், இது எல்லா வீட்லேயுமே வரும். நல்லா இருந்தாலே வரும். எல்லா வீட்லேயுமே ரெண்டு பேரும் சாட்டிஸ்ஃபைடு, ரெண்டு பேருமே அந்யோன்யமாக இருக்கும், அடிச்சுக்கவே மாட்டோம்னு யாராக இருக்குமா? கிடையாது. ஏதோ ஒரு பிரச்சனை, சண்டை சச்சரவு வரும். அது இந்த காலகட்டத்தில் அதிகமாக வரும். அப்போ என்ன பண்ணணும்? யார் மகர ராசி அவங்க விட்டு கொடுத்து போயிட்டா பிரச்சனை இல்லை. அதே மாதிரி சில பேருக்கு பெண்களால் கெட்ட பெயர். இப்போ முதல்ல ஒன்று அந்த சனி பெயர்ச்சி ஆயிருச்சு அப்படின்னே வச்சுக்கோ, திருக்கணித பிரகாரம் ஆனோன்னு என்ன நடக்கும்? நல்லது பண்ண ஆரம்பிச்சிருவார். நல்லது பண்ணும் பொழுது பொருளாதாரம், பணம், வசதி, வாய்ப்பு இதெல்லாம் வரும் பொழுது நமக்கு நமக்கே தெரியாமல் ஒரு ஹெட் வெயிட் ஆணவம் வந்துடும். வீண் செலவு பண்ணலாம், வெட்டி செலவு பண்ணலாம், இப்படியெல்லாம் பண்ண தோணும். அப்படி பண்ணும் பொழுது தேவையில்லாத ஒரு பழக்க வழக்கங்களை போய் நம்ம சிக்கிப்போம். அதனால் பிரச்சனைகள், கெட்ட பேர் வந்துடும். கிரகங்கள் நடத்துறதுக்கு தீர்மானிக்கும், திட்டம் போடும், நடத்துறது நம்ம தான். அப்போது அதை இப்படியெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத முதல்ல உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டதுனால அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வரும்பொழுது அதில் நீங்கள் தப்பிக்கணும். கேது பகவானுக்கு அவசியம் பரிகாரம் அப்படிங்கிறத பண்ணணும். அந்த சித்திரகுப்தன் அப்படிங்கிற சுவாமி இருக்கார். அந்த சித்திரகுப்தனுடைய கோயிலுங்கிறது காஞ்சிபுரத்தில் இருக்குது. இந்த பக்கம் இருக்கிறவங்க இந்த வருஷத்தை ஒன்றரை வருஷத்தில் ஒரு தடவை அவரை போய் வழிபாடு பண்ணிட்டு வரணும். இல்லை முடியாதவர்கள் அவருடைய படம் அப்படிங்கிறது எல்லா கடையிலையும் கிடைக்கும்.
ஏன்னா சில பேர் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தன் படம் வச்சு தான் பூஜை பண்ணுவாங்க எல்லார் வீட்லேயுமே. இப்போ அந்த சித்திரகுப்தன் படத்தை வாங்கி டெய்லியே அதுக்கு ஒரு பூஜையை பண்ணின்னு வந்தீங்கன்னா அந்த கேதுவினால் ஏற்படக்கூடிய தோஷம் அப்படிங்கிறது விலகேறும். சித்திரகுப்தன் தான் வருமானத்துக்கு அதிபதி, பொருளை கொடுக்கக்கூடியவர். அவர் பார்த்து என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதான் வருமானம் வரும். நம்ம நல்லதுக்காக, நம்ம தோஷங்கள் விலகிறதுக்காக, நம்ம குடும்பத்துக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் அந்த சாமி படத்துக்கு முன்னாடி உட்காந்து ஒரு பிரார்த்தனை, இந்த மாதிரி எனக்கு கேது சரியில்லை, எனக்கு இந்த சரி பண்ணி கொடுப்பா ஆண்டவா, நல்லபடியாக வச்சிருப்பான்னு வேண்டது கூட முடியலைன்னா நம்ம வாழ்க்கை வாழ்றதே வேஸ்ட்டு தானே. அப்புறம் யாருக்காக வாழ்கிறோம் நம்ம வாழ்க்கை? நமக்காகவே நம்ம வாழலைன்னா பிறருக்கு என்ன யூஸ் இருக்குது?
வாழ்க்கை வந்து இனி எல்லாம் சுகமே அப்படின்ற மாதிரி இந்த வாழ்க்கை உங்களுக்கு எல்லாமே நல்ல முறையில் வரப்போகிறது இந்த ராகு கேது பெயர்ச்சி. அனைவருக்கும் வணக்கம், பணிவான வணக்கம்.